சகோதரியான காந்தாரியோட முதல் திருமணத்தை மறைச்சு திருதராஷ்டிரருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பீஷ்மர் சகுனி, அவருடைய சகோதரர்கள், சகுனுடைய தந்தை எல்லாரையுமே சிறையில அடைச்சிடுறாரு. தினமும் ஒரு கைப்பிடி அரிசியை மட்டும்தான் உணவா கொடுக்கிறாரு. தங்கள அறிவுல சிறந்த சகுனி உயிர் பிழைக்கணும் அப்படின்றதுக்காக அவர்களுடைய சகோதரர்களுடைய உணவை எல்லாத்துமே சகுனிக்காக தியாகம் பண்ணிடுறாங்க. சகுனுடைய சகோதரர்கள் ஒவ்வொருத்தரா அவருடைய கண் முன்னாடியே உயிரிழக்கிறாங்க. சகுனுடைய தந்தை சகுனியை பார்த்து, சகுனி, நீ சூதாட்டம் ஆடுவதில் வல்லவன், அதனால் என்னுடைய கை விரலை வெட்டி அதுல பகடைகள் செய்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை எடுத்து சகுனியோட குதிக்கால்ல வெட்டிடுறாரு. எல்லாரும் உன்னை பார்த்து ஏளனம் செய்யணும், உன்னை ஏளனம் செய்யறதுக்கான காரணம் பீஷ்மர் தானே, உனக்கு நினைவுலயே இருக்கணும், பீஷ்மரையும் பீஷ்மருடைய வம்சத்தையும் நீ அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சகுனியுடைய தந்தை உயிரை விடுறாரு. இதனாலதான் சகுனி பிற்காலத்துல சூதாட்டமாடி கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே சண்டையை மூட்டிவிட்டு குருக்ஷேத்திர போரையே உருவாக்குறாரு.